தூதனானவர் சொல்றாரு, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இந்த வார்த்தை பராக்கிரமசாலின்ற ஒரு பார்வை. ஆனா இப்ப எப்படி இருக்கிறாங்க ஜனங்கள்? வேதனையில இருக்கிறாங்க, கண்ணீர்ல இருக்கிறாங்க, பொருளாதாரத்துல ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாம சிதறப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. வருமானம் நாலு பக்கம் சிதறப்பட்ட வீண் செலவுகளுக்காக இது அந்த ஒரு கை உள்ள பலமான கை என்ன பண்ணுது? சாப்பிடுது எல்லாத்தையும். ஒரு கை உள்ள இறங்குனால வருமானங்கள்லாம் அங்க போகுது, நமக்கு கையில வரவே மாட்டேது. ஆஹ் வேலை பார்த்தலுக்கு வேலையாளுக்கு சாப்பாடு கிடைக்க மாட்டேது. அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கும் பொழுது இங்க என்ன பதிமூணாம் வசனத்துல கிதியோன் சொல்றாரு, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன், கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று சொல்லி விவரித்து சொன்ன அற்புதங்களா எங்கே? ஆஹ் இப்பொழுதும் கர்த்தர் எங்களை கை எங்களுக்கு கைவிட்டு மீதியான் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்று சொல்றார். அப்ப பதினாலாம் வசனத்தை வாசிக்கிறோம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. அவனுக்கு என்னங்க பலன் இருந்துச்சு? அவன் அவன் இன்னும் அவன் சொல்லுவான், அதை நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல அவன் அவனே மீதியான் கை பயந்து ஒரு இடத்துல நிக்கிறான், வெறும் பயந்தாங்கோலியை போல இருக்கிறான். அம்மா எதிர்த்து நிக்க, சத்துருக்களுக்கு முன்புதான் நிக்க என்ன இல்ல, பலன் கிடையாது. அவ்வளவு பலன். அவங்க வெட்டுக்கிளிகள் போல திரளாய் வர்றாங்க, பயங்கர கூட்டமா வர்றாங்க. அவங்களுக்கு முன்பா நிக்கிறதுக்கு பலன் இல்லை. ஆனா இங்க சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. உனக்கு இருக்கிற இந்த பலன் இல்லைன்னு யாருக்குமே இல்லாம எதுவுமே இல்லை. அதான் உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்க, இல்லாதவன் எவனோ அவனுக்கு உள்ளதுல இருந்து என்ன பண்ணுமா, எடுத்துக்கொள்ளப்படும். நீங்க அதனாலதான் நீங்க ஆண்டவர்கிட்ட வரும்பொழுது, ஆண்டவர் சமூகத்துல வரும்பொழுது, ஆண்டவரே என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி வரக்கூடாதான். சம்திங் ஏதோ ஒண்ணு உங்களுக்குள்ள வச்சிருக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. காலையில கூட ஸ்டேட்டஸ்ல தான் போட்ட, பிசாசு தான் சொல்லுவான் உன்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு.
Hallelujah, hallelujah.
ஆனா ஆண்டவர் இவன்ட்ட ஏதோ பார்த்து வச்சிருக்காரு. என்ன இருக்கு? கொஞ்சம் பலன் இருக்குது, ஏதோ ஒரு கொஞ்சம் பலன் இருக்குது. இந்த சூழ்நிலையை கையாளுவதற்கு, இவனை கொண்டு இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கிறதுக்கு இவனுடைய பலத்தை பார்க்கிறார் தேவன். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. தேவன் பலம் உள்ளவர் தான். ஆஹ் வாக்குத்தத்த ஆவியானவர் வல்லமை உள்ளவர் தான். எல்லா சூழ்நிலையிலும் வல்லமை உள்ளதான். ஆனா தேவன் எப்படி செயல்படுவான்னு பாருங்க. உங்ககிட்ட இருக்கிற சின்ன விசுவாசத்தை பார்த்து, உங்ககிட்ட இருக்கிற ஒரு விசுவாசம் நிறைந்த பேச்சுக்களை பார்த்து, உங்ககிட்ட இருக்கிற சின்ன ஒரு அபிஷேகத்தை பார்த்து, உங்ககிட்ட இருக்கிற ஒரு சின்ன கண்ணீர் ஜெபத்தை பார்த்து என் தேவன் உங்களை எழுப்ப உண்மையுள்ளவராய் இருக்கிறார் இந்த இரவு வேளையில். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா.
Hallelujah, hallelujah.
ஒருவராவது சோர்ந்து போக கூடாது, ஒருவராவது ஒண்ணுமில்லைன்னு கர்த்தர்ட்ட போகவே கூடாது.